வணக்கம். நம்ம இப்போ ஏப்ரல் மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரியும், இப்போ திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பகவானுடைய பெயர்ச்சி மார்ச் 29ஆம் தேதி நடந்தது. இப்போ ஏப்ரல் பிறந்தாச்சு. உங்களுடைய ராசிக்கு அவர் 12ஆம் இடத்துல வந்திருக்காரு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட 3 கிரகங்கள் ஏற்கனவே இருக்காங்க. சுக்கிரன், புதன், ராகு, அவரோட சனியும் சேர்ந்திருக்கார். இப்படி இருந்தாலே மேசராசியில் பிறந்த உங்களுக்கு முதல்ல 12ஆம் இடம் அப்படின்னா என்னன்னா முதலீடு. உங்களுக்கு ஏதாவது கையில் பணம், பொருள், தனம் இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். இருந்ததுன்னா நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அளவுக்கு எனக்கு பொருளாதார வசதி இல்லை, பண வசதி இல்லை அப்படிங்கிறவங்க இந்த காலகட்டங்களில் தேவையற்ற செலவினங்களை நாம் சந்திப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இதுதான் இந்த மாதத்தில் இருக்கக்கூடிய பலன். அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் உங்களுடைய ஏர்னிங் பொசிஷன் எப்படி இருக்குது, சம்பாத்தியம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். எப்பயும் போல் சம்பாத்தியம் இருக்குது. ஆனால் அதற்கு தகுந்த அதற்கும் மேலேயே செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் இருக்குது. இதுதான் மெயினாக இந்த மாதத்தில் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்க்குற போது சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத பயணங்கள் இருக்குது. அந்த பயணத்தால் நமக்கு தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், அலைச்சல்கள் தான் அதிகமாக இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற உறவுகளால் மன வருத்தங்கள், பிரச்சனைகள் இருக்குது. உறவுகள் உங்களை விட்டு பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம் அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு போக வேண்டிய காலங்களும் இந்த மாதத்தில் நிறையவே உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இது அத்தனையும் இந்த மாதங்களில் நிறைய இருக்குது. அது இல்லாமல் இந்த மாதத்தில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்களால் உணரக்கூடிய சூழ்நிலைகளை கிரகங்கள் ஏற்படுத்தாது. எல்லாரையும் நம்பி எல்லாரையும் மோசம் போக வேண்டிய காலகட்டங்களில் தான் கிரகங்கள் இருக்குது. உங்களுக்கு ரொம்ப சாதகமாக சொல்லலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. கிரக ரீதி இந்த மாதம் இதுதான். அப்படி இருந்தாலே உங்களுக்கு தேவையற்ற மன குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கும். அதனால் எல்லா விஷயத்திலையுமே இந்த மாதம் ரொம்ப பொறுமை, நிதானமாக இருங்க.
இந்த மாதத்தில் நான் பெருசாக லேர்ன் பண்ண போகிறேன், ஏர்ன் பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ரொம்ப ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்க, அல்லது இடம் மாறணும்னு நினச்சிங்க, அல்லது முற்றிலும் புதிய சூழ்நிலைகள் புதிய இடங்களில் நீங்கள் வாழ்க்கை நடத்துவதற்கான வாய்ப்பு சந்தர்ப்பங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக என்னுடைய ப்ராப்பர்ட்டி சொத்துக்கள் சேலாகலை, நல்ல விலைக்கு போகலை, எதிர்பார்த்த என்னைக்கு விற்கும் தெரியல அப்படின்னு யாரெல்லாம் நினச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுடைய சொத்துக்கள் விற்பதற்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. நான் முதலே சொன்னது மாதிரி உங்களுக்கு பண வசதி இருந்தால் வெளியூரில் குடியிருக்கிறவங்க அல்லது வெளிநாட்டில் இருக்கிறவங்க அங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணலாம். ஆல்ரெடி நான் ரிசர்ச் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து பிஆருக்கு நான் அப்ளை பண்ணி காத்துட்ருக்கேன் அல்லது கிரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், இது வரைக்கும் எந்த ரிசல்ட்டும் வரல, எதிர்பார்ப்பு இருக்குது அவ்வளோதான் அப்படிங்கிறவங்களுக்கு அதெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு. சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணி வெயிட் பண்ணுறவங்களுக்கு அது கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஆக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் அவர் பார்த்தீங்கன்னா கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல இருக்கார். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலங்களில் நீங்கள் சொத்து வாங்குவதற்கான உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கு அப்படின்னா 4ஆம் இடம் நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுக்கான வாய்ப்பு அல்லது நிலம் வாங்குவதற்கான சூழ்நிலைகள். இது ஏப்ரல் மாதமாக இருந்தால் கூட பங்குனியும் சித்திரையும் கலந்த தமிழ் மாதங்களாக இருக்கிறதுனால புதுசாக கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறவங்க தாராளமாக ஆரம்பிக்கலாம். அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் யாரெல்லாம் நீங்கள் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்களோ உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் உங்களுக்கு நிறைய சேல்ஸ் இருக்குது, பட் லாபம் குறைவாக இருக்குது. அதோட நீங்கள் விவசாயத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய விவசாயம் ஓரளவுக்கு தான் லாபத்தை கொடுக்கும். இந்த மாதம் பெரிய லாபம் வர்றதுக்கான வாய்ப்பு விவசாயத்தில் இல்லை. ஒருவேளை நீங்கள் மேனுஃபேக்சரிங் லைனில் இருந்தாலும் இந்த மாதம் சேல்ஸ் இருக்க வழியாக ப்ராஃபிட் உங்கள் கைக்கு வர்றதில் நிறைய தடைகள் இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்திலையும் இந்த மாதம் ரொம்ப கவனம்.
இந்த மாதத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷனாக பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். நீங்கள் எந்த வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் கவர்மெண்ட் செக்டாரில் இருங்க, அல்லது ப்ரைவேட் கன்சர்னில் இருங்க, அல்லது ஏதாவது பேர் போன கம்பெனிகளில் ஒர்க் பண்ணிகிட்டு இருங்க, எதில் இருந்தாலும் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதம் உங்களுடைய சர்வீஸ்க்குரிய கிரகம் புதன் 12ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் நன்மையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் யாரெல்லாம் வேலையில் மாற்றத்தை எதிர்பார்க்குறீங்க, சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ரோல் மாறணும்னு நினைக்கிறவங்க, அல்லது டிரான்ஸ்ஃபரை எதிர்பார்க்குறவங்க, அல்லது உங்களுடைய துறைகளில் நீங்கள் இன்னர் சேஞ்சஸ் எதிர்பார்க்குறவங்க, அல்லது ப்ராஜெக்ட் மாறுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இந்த மாதம் உங்களுடைய வேலையில் இருக்குது. ஸோ இந்த மாதம் வேலையில் ரொம்ப பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய ப்ரொஃபஷனில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் உழைக்கணும், அடுத்தவங்க லாபம் அடைவதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுடைய சுப்பீரியர் பெருசாக உங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை, உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது இல்லை. எல்லாமே இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாகவே இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா பிஸ்னஸ் இருக்குது, லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது, லாபம் கைக்கு வரல. இந்த காலகட்டங்களில் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஆகையினால இந்த மாதம் பிஸ்னஸ்லேயும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களுக்கு ரொம்ப ஆறுதலாக சொல்லக்கூடிய விஷயம், ரொம்ப நாளாக குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்க நீங்களும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த மாதம் ஏதாவது நல்ல விஷயங்கள் பற்றி இந்த மாதம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதுவரைக்கும் திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடப்பதற்கான வாய்ப்பு, அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், இதெல்லாமே இந்த மாதம் உண்டு. யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ செகண்ட் மேரேஜுக்கான பாசிபிலிட்டிஸ் அதுவும் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் இந்த மாதம் உண்டு. இந்த மாதத்தில் நீங்கள் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு புகழ் அந்தஸ்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அது மட்டும் இல்லை, மேசராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, லாட்ரி டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அதில் முதலீடு பண்ணுங்க. ஓரளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. ஜோதிடம் ஆறுதலுக்கான விஷயம் இல்லை. இந்த மாதம் உங்களுக்கு பெரிய ஆறுதலாக நிறைய விஷயங்கள் சொல்லலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. கிரகங்கள் நிற்கிறது இல்லை, கிரகங்கள் சுற்றிக்கிட்டே தான் இருக்குது. நாமளும் மூவ் ஆகிட்டே தான் இருக்கோம். அடுத்தடுத்த காலகட்டங்களில் நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.